வணக்கம் வணக்கம். ஜாம்பிகை எல்லாருமே சேர்ந்து இந்த சவுக்கு சங்கரை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்கிறத பார்க்கலாம்.
தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்போ அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? இண்டிபெண்டாக கூட தான் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு ஐம்பது ஐம்பது பேர் போட்டிடுறான், அவனை ஜெயிக்கிறதுக்காக போட்டிடுறான். அதனால் அதை ஒரு முனையாக கருத முடியாது. அது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம்.
தமிழ்நாட்டில் தேர்தல் களத்துல மூன்று முனை தான் போட்டி நடக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை கொண்டுட்டு வந்து பகிரங்கமா போட்டு உடச்சிட்டா அப்படி இந்த சவுக்கு சங்கர். இப்போ ஒண்ணு கூடியிருந்த இவனுக்கு எல்லாம் இப்போ வந்துகிட்டு குய்யோ முய்யோன்னு என்ன சொல்றது, கீழே இருக்கக்கூடிய பால்ரஸ் வாய்க்கு மேல வர்ற அளவுக்கு கதறாங்க, துடிக்கிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. அதுவும் இடும்பா இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் நன்றி கெட்ட நாய்க்கு கொஞ்சம் கூட இது இல்லை அப்படின்னு அவன் போடுறான். இங்கிட்டு சாட்ட மாமா பையன் உடனே வீடியோ போட்டு எவனை வேணாலும் நம்பிடலாம், திராவிடத்தை சொல்லிட்டு வரான் பார்த்தே இல்ல, அவனை நம்பலாம், அவனை இவனை நம்பலாம், ஆனா எந்த கொள்கையும் கோட்பாடும் அதுவும் இதுவும் எதுவுமே இல்லாத இவனை நம்பவே கூடாது, இவன் மிகப்பெரிய பேராபத்து கொண்டவன் அப்படின்னு சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும். அப்போ எந்த கொள்கையும் எந்த கோட்பாடும் இல்லாத ஒரு அற்ப ஜந்துக்கள், என்ன சொல்றது, காசுக்கு எதை வேண்டுமானால் தின்னக்கூடிய கேடுகெட்ட இழி பிறவிகள் இங்க ஒண்ணு இருக்குன்னு கேட்டா அது நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி தான். அதை அவனே அவன் வாயால ஒத்துட்டு இருந்திருக்கான். நான் சுடுகாடு சுடுகாடாக சோத்துக்கு அலைஞ்ச ஒரு புறம்போக்கு எனக்கு காசை கொடுத்து என்னை உயிர் போய் காப்பாத்தி விட்டது சுந்தர் சி தான் அப்படின்னு சொன்னவனுக்கு திடீர்னு ஈசிஆர்ல பங்களா, மாசம் மாசம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கேஷு, கொடைக்கானல் ஊட்டி பங்களா, இன்னும் மலை வாழ் வாசஸ்தலங்கள்லாம் என்னென்ன இருக்கோ எல்லா இடத்துலயும் பட்டா, இது இல்லாம காம்ப்ளெக்ஸ் எப்படி வந்துச்சுன்னு எவனும் கேட்க மாட்டானா? இவனுங்களுக்கு எந்த கொள்கையும் எந்த கோட்பாடின் அடிப்படையில இதெல்லாம் சேர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து வந்து கேட்க மாட்டாங்களா? இப்ப லேட்டஸ்டா எந்த இடம் இவனுக்கு சங்கியும் ஒண்ணுதான் மங்கியும் ஒண்ணுதான் எல்லாமே ஒண்ணுதான். காசு கொடுத்து கூப்பிட்டா போய் ப்ரொமோஷன் பண்ணுவான், அவங்களுக்கு வந்துகிட்டு வாழ்த்து தெரிவிப்பான். அங்க போய் உக்காந்துக்கிட்டு ஆம்ஸ்ட்ராங்கோடைய அவங்களுடைய புது கட்சி ஓபன் பண்ணக்கூடிய இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு இவர் என்ன கூந்தலுக்கு வாழ்த்து சொல்ல போயிருக்கான் அவங்களுக்கு தெரியாதா? அவங்களும் இவங்களும் ஒன்றா? இவன் தானே சொன்னான் எல்லாருமே கட்சி, நான் தனியா தான் தனியா ஆவத்தனா இப்பயும் போய் தனியா தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூந்தல் அதைத்தான் சங்கர் தெளிவா சொல்லிவிட்டா. அப்படி இவனுக்கு எப்பவுமே ட்ரைனிங் பர்சன்ஸ், இவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத பத்தின சிந்தனையே கிடையாது, வெறும் ட்ரைனிங் தான். இவங்க கட்சியை ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் ட்ரைனிங் பண்றதுக்கு மட்டும்தான் இவங்களுடைய லாபி நடந்துகிட்டு இருக்கு. காரணம், வெற்றி அப்படிங்கிற இடத்துக்குள்ள வந்துட்டா இவனுங்களுக்கு நெருக்கடி மிகப்பெரிய அளவுக்கு ஆயிரும். அப்போ இவனுங்க பண்ணக்கூடிய இந்த சில்லறை தேட்டக்கூடிய விஷயத்தை அங்க செய்ய முடியாது. உதாரணத்துக்கு இந்த முறை நீங்கள் வந்து வெற்றி அடையவில்லை என்றால் மக்கள் உங்களை லெப்ட் ஹேண்ட்ல உங்களை டீல் பண்றாங்க, வேற விஷயம். அப்போ நான் கட்சியை கலைத்து விடுவேன் அப்படின்னு வார்த்தை சொல்ல முடியுமா? வெற்றி பெற்றால் என்னது பயிற்சி, தோற்று போனால் பயிற்சி, வெற்றி போனால் முயற்சின்னு ஏதாவது சொல்றான்னா, இவனுக்கு தேவை எந்த இடத்துல கேண்டிடேட் நிக்கிறாங்களோ அந்த இடத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போயிட்டு பேமெண்ட்டை வாங்கிக்க வேண்டியது, அல்லது எதிர்த்து நிற்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் பேமெண்ட் வாங்கிக்க வேண்டியது. எப்படி வேணாலும் இவன் பேமெண்ட் வாங்கிக்கலாம். அதாவது வெற்றி அடைவதற்கு வடிவேலு சொன்ன மாதிரிக்கு வாழை இலையில ஒரு குத்து, கீழே இருக்கக்கூடிய இதுல ஒரு குத்து. அவனுக்கு தேவை பைசா. எவன் பைசா கொடுக்குறானோ ஏத்துறதுக்கு ஒரு பைசா, இறக்கி விடுறதுக்கு ஒரு பைசாங்கிற மாதிரி பேமெண்ட்டை வந்து கேண்டிடேட்டை போட்டு, டம்மி கேண்டிடேட்டை போட்டு இவன் வந்து பேமெண்ட் அடிக்கக்கூடிய விஷயத்த பழைய எலெக்ஷன்ல இவருடைய வரலாறுகள் அனைத்துமே பேசு பேசுன்னு பேசிக்கொண்டிருக்கிறது. இன்னும் யூடியூப் முழுக்க இவனுடைய வீடியோ இருக்கு. இது இல்லாம இவன்கிட்ட இருந்து வெளியில போன எல்லா ஆட்களும் இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு மாற்று கட்சிகள்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்துகிட்டு உத்தம புத்திரங்க மாதிரி போச்சு போச்சு. குறைந்தபட்ச கொள்கையற்றவர்கள் இவ இவர்கள் உட்கார்ந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம லிங்க் வச்சுக்கவே கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய கொள்கையும் இவங்களுடைய கோட்பாடையும் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாடு சிரிக்கிறது, ஊர் பார்த்து கழுவி கழுவி ஊத்துது. இவங்க வந்துகிட்டு கொள்கையை பற்றியும் கோட்பாடை பற்றியும் ஏன்டா நாங்க தெரியாம தான் கேட்கிறோம், உங்களுடைய கொள்கை என்னதான்டா? முதல்ல அடுத்தவன் கொள்கையை நீ விமர்சனம் பண்ணலாம். தன்னை ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொல்றது, சோசியல் மீடியால வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூபுக்கு பேட்டி கொடுக்குறவன் நீயும் ஒன்னாடா, இந்த நாட்டையே ரெண்டா பொழந்து ரெண்டா அதுல வந்துட்டு பெரிய கேப்பையா நான் நடப்போறேன்னு சொல்றவன் நீ. இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய முயற்சி, இந்த முயற்சியை நான் எடுக்க போறேன், அண்ணன் வந்ததுக்கு பிறகு அனைத்தும் பூமியை தக்கு வடக்குமா நான் திருப்ப போறேன்னு வாயடிக்கக்கூடிய இவன் எங்க? அவன் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப்ல உட்காந்து கருத்து சொல்றான். கருத்து சொல்றவனுக்கும் தலைவனாக மாறுவதற்கு வித்தியாசம் இல்லையா? ஏண்டா மரமடைகிறா அப்படியே நன்றி கேட்டவன். அப்ப ரெண்டு எல்லா பயிலும் ஒன்னா நபர் கூட்டு களவாணிங்கிறத ப்ரூவ் பண்ணீங்களா நீங்க? அவன் ஜெயில இருந்து வந்தவனே நேரா எங்க போனா? சீமானா பார்க்க போனான். சீமா வந்து என்ன சொன்னா, தம்பிக்கு இவர் என் தம்பி, என் தம்பிக்கு ஒரு சீட்டு நான் தருவேன், என்னென்ன கூத்தடிச்சிங்க. ஆனாலும் அவன் அவனுடைய வாய் வியாபாரம் எல்லா இடத்துலையும் எல்லா காலத்து கட்டத்துக்கும் பொருந்துற மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆள். நீயும் அதே வியாபாரத்தை அரசியல் மேடைகள்ல பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் உத்தம புத்திர வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அவன் சொன்னது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இவங்க எல்லாம் வெறும் ட்ரைனிங் பர்சன் தான். இந்த ஜென்மம் இல்ல, அடுத்த ஜென்மம் ஒண்ணும் இல்ல, அதுக்கு அடுத்த ஜென்மம் இல்ல, ஏழு ஏழு ஜென்மம் வந்தாலும் இவனுக்கு வந்து வெற்றி அடையவே போவது வெற்றி அடைய போறதே கிடையாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் எப்பவுமே ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பான். அதாவது இங்க ஒர்க் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஷெட்யூல்ஸ் அவனுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஷெட்யூல் வந்துகிட்டு சரியான முறையில டிராவல் ஆகுதா அல்லது ஆகலையா அப்படிங்கிற ஃபீட்பேக்கை அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். பதினஞ்சு வருஷமா இந்த டாக்ஸுக்கு வந்துகிட்டு நம்ம ஊருப்பட்ட விஷயத்த பேமெண்ட்ஸை கொடுத்து இவங்களுக்கு அனைத்து விதமான சுதந்திரத்தையும் கொடுத்து இங்க வந்துகிட்டு இவனை போனி பண்ண விட்டா இங்க இவனுக்கு எந்த விதமான ஆதரவும் ஏற்படவில்லை அப்படிங்கிறத கண் கூட பார்த்ததுக்கு பிறகுதான் அவன் என்ன பண்ணிட்டா, சரி விஜய் இறக்கம் மாற்று, அவனுக்கு தேவை அடுத்த அடுத்த நிமிஷம் ஆல்டர்னேட் பண்ணிக்கிட்டே இருப்பான். பாசிசத்துடைய வேலை எப்பவுமே தூங்காது. திராவிடம் கூட சில நேரம் தூங்கிரும், ஆனா பாசிஸ்டுகள் எப்பவுமே தூங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய முதல் வேலையே இங்க இருக்கக்கூடிய கோயபல்ஸ் பிரச்சாரம் தான். எப்படி வந்துகிட்டு ஹிட்லர் தனக்கு கீழே கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரம் யூதர்களுக்கு எதிராக பொய்யையும் அவதூறையும் பரப்புவதை நோக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அதை பரப்புவதன் மூலமாக மட்டும்தான் ஜெர்மானியர்களுடைய மைண்டை வந்து அப்படியே வந்து என்ன சொல்றாங்க, டெம்போலேயே வச்சிருக்க முடியும். அதன் அடிப்படையில தான் அவங்களை கூர்மைப்படுத்த முடியுங்கிறதா பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம், பாசிசத்துடைய திட்டம். அதே போல ஆர் எஸ் எஸ் எப்பவுமே பொய்யை பரப்புவதில் இருநூத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே வந்துட்டு முழுமையா செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ இவனை விட்டு வேடிக்கை பார்க்க ஆள் இவனை ஆழம் விட்டு வேடிக்கை பார்க்கும்போது விஷயம் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. திராவிடத்தின் வேர் அந்த அளவுக்கு இங்கு ஆழமாக வேரூன்றி இருக்கிறது என்பது அந்த வடநாட்டு முண்டங்களுக்கு தெரியாது. இங்க தென்னாட்டுல இருக்கக்கூடிய காசு வாங்கி பிழைக்கிறான் பத்தியில, காட்டி கொடுத்து பிழைக்கிறான் பாரு, இவனுக்கு நல்லா தெரியும். இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தை ஒரு கூந்தலும் புடுங்க முடியாதுங்கிறது நமக்கு தெரியறதை விட சைமன் செபஸ்டிக்கு நல்லா தெரியும். அதனால கிடைச்ச வரைக்கும் லாபம், அடிச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு அவை கொஞ்சம் கொஞ்ச நாள் கூவி பார்த்தான். நமக்கு மானம் போனாலும் என்ன, ஈனம் போனாலும் என்ன, நமக்கு பேமெண்ட் வந்தா சரின்னு சொல்லிட்டு இங்க வந்துகிட்டு இப்ப வாங்க வேண்டிய இடத்துல நல்லா வாங்கிக்கிட்டு இருக்கான், மக்களும் கொடுக்க வேண்டிய இடத்துல நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. இது வேற டாபிக். ஆனா அவன் இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த புரோக்கர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தன்னை ஒரு புரோக்கர்னே பேசிக்காவே அறிவிச்சுக்கிட்டவன். நான் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய மாற்றாக வந்திருக்கிறேன் அப்படின்னு எந்த இடத்துலயாவது சொல்லியிருக்கான். நான் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர். அப்போ அந்த புரோக்கருக்கு வந்து பத்து நூறு ரூபாய் யார் கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில அவன் வந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய சேனல்ஸ்ல உட்காந்து பேசுவான், போவான், வருவான். அந்த புரோக்கர் பேசக்கூடிய பேச்சை நம்ம விட்டுறணும். அதுல இருக்கக்கூடிய கருத்து மட்டும்தான் நம்மளுடைய முக்கியம். இவனுக்கு மூன்று அணின்னு சொன்னா விஜய் அப்படிங்கிறத இப்ப நம்பி இருக்கிறதுக்கு, பிஜேபி ஆர் எஸ் எஸ் நம்பி இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அது பெரிய மாசான ஸ்டாரு. இந்த ஸ்டாரை வச்சு இங்க பெரிய அளவுக்கு இரண்டு கோடி பேரை இன்றைக்கு பேப்பர்ல போட்டிருக்காங்க. இரண்டு கோடி பேரை வச்சு வாக்காளர்களை சேர்க்கிறாங்களா? ஏன் ரெண்டு கோடி என்ன, ஒரு இருபது கோடி பேரை வாக்காளர்களை சேர்க்கலாம், அது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய ஆசை. ஆனா இங்க எவன் வாக்கு போடுவான்? விஜய் ரசிகரா இருக்கிறவனே விஜய்க்கு வாக்கு போட மாட்டாங்கிற கள நிலவரம் அங்க இருக்கக்கூடிய ஜண்டாக்களுக்கு தெரியாது, சந்தானபாரதிகளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை எதையாவது பண்ணி இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தை உடைக்க வேண்டும் அப்படிங்கிறது. இது இங்க இருக்குது தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய திராவிடங்கிறது எந்த கொம்பன் வந்தாலும் உடைக்க முடியாது. எத்தனையாக நீ உடைத்தாலும் அது எப்படி தெரியுமா? கத்திரிக்கோளுக்கு தெரியுமா ரெண்டா குழப்பம், இடையில மண்டை சிக்குச்சுன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்? அதுதான் இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தோட நிலைமை. யார் யாரெல்லாம் திராவிடத்தில் கருத்து வேறுபாடாகி மாற்று திராவிட திராவிடர் இயக்கம், அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அப்படி மதிமுக எல்லாருமே திராவிடத்தை பேசக்கூடிய யார் யாரெல்லாம் தனித்து இயங்குகிறார்களோ அவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன ஆகும்? கத்திரிக்கோள் மாதிரி தான் இங்க செயல்படும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால எதிரிகளை எந்த அளவுக்கு வீழ்த்த வேண்டும், எதிரிகளுக்கு எந்த அளவுக்கு பாடம் புகட்ட வேண்டும்ங்கிற கொள்கையும் அங்க அடிப்படை தத்துவமும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுக்கும் தெரியும். ஆனா இங்க தெரியவே கள நிலவரமே தெரிய தெரியாத இந்த பிஜேபி ஆர்எஸ் சண்டாக்களுக்கு பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி பீஸுகளை உள்ள விட்டு மக்கள் மன்றத்துல வந்துகிட்டு ஓரளவுக்கு குழப்ப நிலையை உண்டு பண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில தான் இந்த மாதிரி ஆட்களை பேச வர்றது. இந்த ஆள் பேசுறான்னா நாளைக்கு காலையில இன்னொன்னு மாத்தி பேசுவான், இந்த ஆளை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உண்மை என்பது எப்போதுமே மாறாது. அந்த உண்மைங்கிறது வந்து களம்ங்கிறது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சி ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. மூன்றாவது மூக்காக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. இது எத்தனையோ மூக்காக்கெல்லாம் மூன்றாவது மூக்காக்கெல்லாம் இங்க பார்த்துட்டு வந்திருக்கு. அதன் அடிப்படையில இங்க விஜயை இறக்கி விட்டதுக்கு பிறகு இந்த சைமன் செபஸ்டிக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய இந்த விஜய்ங்கிற ஒரு டிவிக்கு இருக்கக்கூடிய இந்த விஜய், இந்த சைமன் செபஸ்டியை தனது கூந்தல் உதிர்ந்து போன கூந்தலுக்கு கூட ஒரு இது கூட அதனால வச்சுக்கவே இல்லை. இவனுக்கு என்ன பிரச்சனைனா, நாம் தமிழர் நாமே தமிழர்னு பொடைக்க பொடைக்க பேசிட்டு இருந்தான் பாத்தீங்கல்ல, அந்த பொடைக்க பொடைக்க பேசுறது ஒரு பையன் நம்ப மாட்டேங்கிறானே. அதோடைய ஆழம் பார்க்கக்கூடிய விஷயம் தான். இவன் தனியா சில்லறை அடிக்கிறதுக்கு, கல்லா கட்டுறதுக்கு தனியா நான் ஆடுக்கு மானார் போடுறேன், மாடுக்கு மானார் போடுறேன், காண்டாமிருகத்துக்கு போடுறேன், ஆமைக்கு போடுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன், எதையாவது போடும்போது சில்லறையை போடுறதுக்கான எல்லா வேலைக்குமே அவன் ஆழம் விட்டு பார்ப்பான். கையை கட்டிட்டு வாயை பொத்திட்டு நவத்து ஓரத்தில் வழியா பேசுவான். வந்துக்கிட்டு தமிழ் சமூகத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு கொஞ்சம் பைசா தேவைப்படுது, அதன் அடிப்படையில போடுங்கன்னா ஒரு பையன் இதோட காசு போடல. இப்ப அதுதான் இவனுக்கு செம்ம எரிச்சலாகவும் பயமாவும் இருக்கு. காரணம், இங்க இருக்கிறவன் அனைவருமே வந்து கல்விப்படுத்தப்பட்டு விட்டான்ங்கிறத முக்கியமான விஷயம். அனைவருமே அரசியல் அடிப்படை அரசியல் அறிவுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. குறிப்பாக ஜாம்பிகள் எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சு விட்டான். அதனால தான் இந்த தடவை எவனுமே பணம் போடல. அதனால என்ன செய்வதுன்னு தெரியாம முட்டுச்சந்தில நல்லா நடுவுல நடுவுல நின்ன மாதிரி போற வரவெல்லாம் இப்போ வந்து சாணியை தூக்கி முகரையில் அடிக்கிற கதையா. இப்போ இவன் வளர்த்த கரடியே மூஞ்சல காரிய நல்லா துப்பிருச்சு. அதனால நன்றி இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு ஆளாளுக்கு போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவனுக்கு அடிச்சுக்கிறது தமிழ்நாட்டுக்கு மிகவும் நல்லது, அதுவும் சோசியல் மீடியாவுக்கு மிக மிக நல்லது.
ஆரம்பிக்கலாங்களா?